இப்போ நீங்கள் கேட்டுங்கிற வாய்ஸு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மொபைலில் வந்து ரெக்கார்ட் செய்யப்பட்டு எடிட் செய்யப்பட்டது. இது மாதிரி ஃபுல் ஹெச்டி குவாலிட்டி வாய்ஸை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணணுன்னா மூணு விஷயம் உங்களுக்கு தேவைப்படுது. முதல் விஷயம் வந்து ஒரு ஃபோன், இல்லாட்டா வந்து ஃபோன் கூட நீங்கள் ஏதாவது மைக் வேணால் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட போயா மைக் இருக்குது. ஆனால் நான் போயா மைக்கை யூஸ் பண்ணாமல் வெறும் மொபைல்லேருந்து மட்டும் வாய்ஸை வந்து உங்களுக்கு ரெக்கார்ட் பண்ணி எடிட் பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது கூடவே வந்து உங்களுக்கு வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து உங்கள் ஃபோன்லேயே வந்திருக்கும். உங்கள் ஃபோன்லேயே வந்து இந்த மாதிரி வாய்ஸ் ரெக்கார்டர் வந்திருக்கும். அந்த வாய்ஸ் ரெக்கார்டர் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா டால்பி ஆன் ரெக்கார்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். ப்ளே ஸ்டோரில் போய் இப்போ தேடினீங்கனாலும் உங்களுக்கு கிடைக்கும். அந்த டால்பி ஆன் ரெக்கார்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான். அந்த ரெக்கார்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே வந்து செட்டிங்ஸுக்கு போய்ட்டு செட்டிங்ஸில் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல லூஸ்லெஸ் ஆடியோன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து ஆன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் எங்கே எக்ஸ்போர்ட் ஆகிட்டா எங்கே சேவ் ஆகும்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், சிம்பிளாக முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கலாம். இது மாதிரி வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பு, அதுக்கப்புறம் வாய்ஸ் எடிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப். வாய்ஸ் ஓவர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எடிட் பண்ணணும் இல்லைங்களா, எடிட் பண்ணுறதுக்கு ஒரு ஆப். இந்த மூணு விஷயத்தை வந்து நீங்கள் உங்கள் ஃபோனில் கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு சூப்பரான டிப்ஸ் இருக்குது. அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணியே தான் ஆகணும். நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணுறீங்கன்னா அந்த டிப்ஸை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அது என்னென்ன டிப்ஸ்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, முதல்ல வந்து உங்களுடைய வீட்டில் உள்ள ஜன்னல் கதவு எல்லாத்தையும் வந்து க்ளோஸ் பண்ணணும். இதனால உங்களுடைய பேக்ரவுண்ட் நாய்ஸ் வந்து கம்மியாகும். பேக்ரவுண்டில் சவுண்டு வருது பார்த்தீங்களா, அதுமாதிரி தேவையில்லாத சவுண்டு வந்து கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் டோர் க்ளோஸ் பண்ணாலும் பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருதுன்னா அதுக்குன்னு தனியாக வந்து அமேசானில் டேப் கிடைக்குது. அந்த ப்ராடக்ட் லிங்க்கை வந்து நான் உங்களுக்கு கீழே கொடுக்குறேன். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த டேப்பை உங்களுடைய டோருக்கு சைடில், அதுக்கப்புறம் விண்டோக்கு சைடில் நீங்கள் இது மாதிரி சைடில் தெரித்து பார்த்தீங்களா, இது மாதிரி ஒட்டி அதுக்கப்புறம் டோரை க்ளோஸ் பண்ணி பாருங்களா, ஒரு சவுண்ட் கூட உள்ளே வராது. இது மாதிரி உங்களுடைய பேக்ரவுண்ட் நாய்ஸை வந்து நீங்கள் கம்மி பண்ணிக்க முடியும். அதுக்கப்புறம் எக்கோ அடிக்கும். டோரை க்ளோஸ் பண்ணிட்டு விண்டோ க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ரூமில் எக்கோ அடிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதுமாதிரி எக்கோ அடிக்காமல் இருக்கணும்னா நிறையா விதமான மெட்டீரியல்ஸ் கிடைக்குது. அதாவது பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து அக்வாஸ்டிக்னு சொல்லிட்டு வால்லெல்லாம் பேஸ்ட் பண்ணியிருப்பாங்க, பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். ஒரு சிலர் வந்து வீடு ஃபுல்லாக அந்த பெட்டு, தலைகாணி, துணி அது மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. நான் என்ன பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, வாலில் வந்து இந்த பைக் சீட்டு கிடைக்குது பார்த்தீங்களா, அது கம்மி ரேட்டில் கிடைக்கும். அந்த பைக் சீட்டு கவர் இல்லை, பைக் சீட்டுக்குள்ளே போடுற பஞ்சை வந்து வாலில் வந்து ஃபுல்லாக ஒட்டிட்டு இருக்கிறேன், பார்த்தீங்கன்னா தெரியும். இது மாதிரி உங்கள் வாலில் வந்து இது மாதிரி ஒட்டிக்கினா கூட எக்கோ வந்து அடிக்காது. இது ரெண்டாவது டிப்ஸு. அதுக்கப்புறம் மூணாவது ஒரு டிப்ஸ் இருக்குது, பயங்கரமான டிப்ஸ். என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் பேசும்போது ஃபோனில் பேசும்போது வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது என்ன பண்ணுவீங்கன்னா, பஸ்ஸு அப்படின்னும் போது இங்கே வந்து எக்கோ வந்து பஸ்ஸுன்னு சொல்லிட்டு உங்கள் காற்று வந்து அடிக்கும் அதில். அப்போ ஒரு சவுண்டு வரும் பக் பக் பக்குன்னு. அதுக்கப்புறம் ஸ்வீட் அப்படின்னும் போது ஒரு சவுண்டு வரும். அதுக்கப்புறம் ஃபாஸ்ட் அப்படின்னும் போது ஒரு சவுண்டு வரும். காற்று வந்து இது மாதிரி பக் ப ப சவுண்டு வரும்போது உங்களது வந்து ஒரு மாதிரி மைக்கில் பக்கு பக்குன்னு அடிக்கும்போது காதுக்கு இரிட்டேஷனாக இருக்கும். நிறைய பேர் அது மாதிரி புது யூடியூபர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இரிட்டேஷன் சவுண்டை நீங்கள் கேட்டுருப்பீங்க. அது மாதிரி இரிட்டேஷன் வாய்ஸ் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இது மாதிரி ஃபில்டர் இருக்குது பார்த்தீங்களா, இது டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இது மாதிரி ஃபில்டர் கூட வச்சு இது மாதிரி வச்சு வாய்ஸ் ஓவர் பண்ணுவாங்க. இது மாதிரி ஃபில்டரில் ஒரு சிலர் வந்து இது மாதிரி ஃபில்டர் கிடைக்குது. இது மாதிரி ஃபில்டர் கூட நீங்கள் மொபைல்லையோ இல்லாட்டா வந்து உங்களுடைய மைக்லேயோ போட்டு பேசும்போது அவ்வளோவா வந்து பக் பக் சவுண்ட் வராது. அதுக்கப்புறம் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா சாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஷூக்கு போகிற சாக்ஸ், அந்த சாக்ஸ் கூட வச்சு யூஸ் பண்ணுவாங்க. அதுமாதிரி வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி போயா மைக்கெலாம் நான் யூஸ் பண்ணுறேன், இதுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணணும். ஒரே சேம் டிஸ்டன்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணும்போது வாய்ஸ் வந்து பக் பக் சவுண்ட்லாம் வராமல் க்ளீனாக இருக்கும். இது வந்து ப்ரோ லெவல் டிப்ஸு. இதெல்லாத்தையும் நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணணும். ஒரு பேப்பரில் கூட நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி எல்லா டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம், வாய்ஸ் ஓவருக்கு போயிடலாம். வாய்ஸ் ஓவருக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இப்போ என்கிட்ட வாய்ஸ் ரெக்கார்டர் இருக்குது. இந்த வாய்ஸ் ரெக்கார்டரில் வந்து நான் வாய்ஸை வந்து ரெக்கார்ட் பண்ணிக்கிறேன். வாய்ஸை ரெக்கார்ட் பண்ணதுக்கப்புறம் இப்போ நம்ம லக்ஸஸ் ஆடியோன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. இந்த லக்ஸஸ் ஆடியோ ப்ளே ஸ்டோரில் கிடைக்கும். அங்கே வந்து போயிங்க. நீங்கள் இதில் கூட நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணலாம். ஆனால் வந்து இது MP3லாம் சேவ் ஆக மாட்டேங்குது, பர்ச்சேஸ்ன்னு சொல்லிட்டு காமிக்குது. அதனால நம்ம என்ன பண்ணுறோம்னா, ஏற்கனவே நம்ம வாய்ஸ் ரெக்கார்டில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ வாய்ஸ் ரெக்கார்டருக்கு போகிறோம், வாய்ஸ் எடிட்டிங் போகிறோம், ஓப்பன் சொல்லிட்டு கொடுத்துக்கிறோம். இப்போ நான் வந்து இது வந்து ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சிருந்ததால் ஓப்பன் பண்ணிக்கினேன். அந்த வாய்ஸ் ரெக்கார்டரில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருந்தேன், அதை வந்து இங்கே ஓப்பன் பண்ணிக்கினேன். இப்போ இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம்.
இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் வாய்ஸ் முழுமையாக மொபைலில் ரெக்கார்ட் செய்யப்பட்டு மொபைலில் எடிட் செய்யப்பட்டது.
இது மாதிரி எவ்வளோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் வருது, எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இது ஒரிஜினல் சவுண்ட் இப்படி இருக்கும். இந்த ஒரிஜினல் சவுண்டை நீங்கள் ஃபுல்லாக எடிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா ரொம்ப சிம்பிள். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் வாய்ஸ் எப்பொழுதுமே ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு செகண்டு, 2 செகண்ட், 3 செகண்ட் சைலண்ட்டாக இருந்தீங்கன்னா இது மாதிரி உங்கள் வாய்ஸ் பேக்ரவுண்ட் நாய்ஸ் எல்லாத்தையும் வந்து அது கேப்சர் பண்ணி வைக்கும் உங்கள் மைக்கு. அதுக்கப்புறம் நீங்கள் நாய்ஸ் ரிடக்ஷன் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா இதை வந்து இங்கேருந்து இப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இங்கேருந்து இப்படி செலக்ட் பண்ணிக்கலாம். இவ்வளோ தூரம் செலக்ட் பண்ணிவிட்டு இங்கே 3 மார்க் தத்து பார்த்தீங்களா, அந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணி இங்கே வந்து கட்டுன்னு சொல்லிட்டு கொடுத்தீங்கன்னா முன்னாடி இருக்கிறது வந்து கட் ஆகிடும். இப்போ உங்களுக்கு இவ்வளோ தூரத்துலேருந்து இவ்வளோ தூரம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணிவிட்டு இந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே எஃபெக்ட்ஸுக்கு போங்க. எஃபெக்ட்ஸில் போய்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நாய்ஸ் ரிடக்ஷன் சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த நாய்ஸ் ரிடக்ஷன் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல நீங்கள் வந்து எல்லாத்தையும் அப்படியே டிஃபால்ட்டாக விட்டுட்டு ஒரு சில விஷயத்தை மட்டும் மேலே இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நீங்கள் -20 dB, 35 GB அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்து பாருங்கள். ஒரு சிலருக்கு வந்து -50 dB கொடுத்தா கூட பத்தாது, ஒரு சிலருக்கு 35 அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இங்கே 20ன்னு வச்சுக்கிறேன், -20ன்னு வைக்கிறேன். நீங்கள் வந்து இது மாதிரி இங்கே ப்ளேன்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த வாய்ஸ் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்.
இப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கும் வாய்ஸ் முழுமையாக மொபைலில் ரெக்கார்ட் செய்யப்பட்டு மொபைலில் எடிட் செய்யப்பட்டது.
இது மாதிரி நீங்கள் செட்டிங்ஸை வந்து கொஞ்சம் இப்படி அப் அண்ட் டவுன் பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருங்க. இப்போ இது தப்பாயிடுச்சு, உங்களுக்கு வாய்ஸ் ஏதோ சரியாக கேட்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு இங்கே அண்டு வேணும்னா அண்டு கொடுத்துக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா அண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த அண்டு ஆப்ஷன் வந்து நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஓகே ஆயிடுச்சு. வாய்ஸ் எல்லாம் ஃபுல்லு நாய்ஸ் வந்து கொஞ்சம் ஃபுல்லாக கம்மியான மாதிரி இருக்குது. நெக்ஸ்ட் ஆப்ஷனுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோம்னா இந்த 3 மார்க் மேலே கிளிக் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸுக்கு போயிட்டு இந்த இடத்துல இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலைசர் அண்டு ஆம்ப்ளிஃபையர்னு இருக்கும். இது மேலே கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு இந்த பக்கம் லெஃப்ட் சைடில் இருக்கிறதுலாம் வந்து பேஸு. இந்த பேஸை வந்து நீங்கள் இது மாதிரி மேலேருந்து இப்படி செட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் எல்லாத்தையும் மேலே இப்படி வைக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பக்கம் இருக்கிறது ட்ரபிள், ஒரு மாதிரி வாய்ஸ் வந்து ஃபுல்லாக கிளியராக கேட்கணுன்னா இந்த பக்கம் 4 இருக்குது பார்த்தீங்களா, இந்த 4 வந்து கொஞ்சம் கொஞ்சம் இப்படி மேலே தூக்கிங்க. இது மாதிரி வந்து உங்களுடைய வாய்ஸை நீட்டாக எடிட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ரஸர்னு இருக்கும். எஃபெக்ட்டுக்கு போயிட்டு எஃபெக்ட்டில் வந்து கம்ப்ரஸர்னு இருக்கும்.
தேடி பாருங்கள். இந்த கம்ப்ரஸர் மேலே கிளிக் பண்ணிவிட்டு லைட்டாக இதை அப் அண்ட் டவுன் பண்ணி பாருங்கள். இது மாதிரி அந்த கிரிக்கிற வாய்ஸ் இல்லாத மாதிரி உங்களுக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா நீங்கள் மைக் பேசும்போது இப்படி வச்சு பேசாதீங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாக வச்சு இப்படி பேசுங்க. மைக்கில் நீங்கள் பேசும்போது இப்போ நான் மைக்கில்னா அங்கே ஃபோனில் பேசும்போது இங்கே மைக் இங்கே இருக்கும், நீங்கள் வந்து இப்படி இப்படியே வச்சு பேசும்போது நிறையா எஃபெக்ட் இது மாதிரி கருக்கிற சவுண்டில் வருது. இப்படி டேரெக்டாக வச்சு பேசுங்க. அதுக்கப்புறம் முடிஞ்ச அளவு ஃபோனை வந்து இல்லாட்டா வந்து நீங்கள் பேசுகிற மைக்கை வந்து ஒரே இடத்துல கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிற மாதிரி, ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி ஸ்டாண்ட்லேயோ இல்லாட்டா வந்து டேபிள் மேலேயோ இல்லாட்டா வந்து கட்டல் மேலேயோ ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி வச்சுட்டு ஒரே டிஸ்டன்ஸில் பேசுங்க. அப்போ உங்களுக்கு வாய்ஸ் வந்து ஒரே கான்ஸ்டண்ட்டாக இருக்கும். நீங்கள் இப்படி பக்கத்தில் வந்து பேசுகிறீங்க, திருப்பி தூரமாக போய் பேசுகிறீங்க, பக்கத்தில் போய் பேசுகிறீங்கன்னா வாய்ஸ் வந்து ஃபுல்லாக அதிகமாக கேட்கும், கம்மியாக கேட்கும், அதிகமாக கேட்கும், கம்மியாக கேட்கும். இதனால உங்களுக்கு சரியாக வாய்ஸ் வராது. இன்னொரு ப்ரோ டிப்ஸ் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, இப்போ உங்களுக்கு 10 நிமிஷம் 15 நிமிஷம் வீடியோனா கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டு பாட்டாக 3 நிமிஷம் 4 நிமிஷம்னு சொல்லிட்டு வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணுங்கள். அப்போ வந்து நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கும். ஒரே இடம் கண்டினியூஸாக பண்ணுறீங்கன்னா போக போக எனர்ஜி லெவல் கம்மியாகும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வாய்ஸ் ஓவர் பண்ணும்போது அடிக்கடி உங்களுக்கு வாய் காயிற மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி எடுத்து நல்லா தண்ணி குடிச்சிக்கங்க, வாயை நினச்சிக்கங்க. இதனாலே உங்கள் வாய்ஸ் வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக கேட்கும். அது கூடவே முடிஞ்ச அளவு நின்று பேசுங்க. இப்போ நான் உட்காந்து பேசுனுங்கிறேன், நீங்கள் வந்து நின்று பேசுங்க. அதுக்கப்புறம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி பேசினா இன்னும் நல்லது. தூங்கி ஏஞ்சிட்டு பேசுனீங்கன்னா அதோட நல்லது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா காலை டைம் இல்லாட்டா வந்து ராத்திரி தூங்க போகிற டைமில் வந்து சைலண்ட்டாக இருக்கும் பிளேஸு. அந்த நேரத்தில் நீங்கள் பேசுனீங்கன்னா எந்த நாய்ஸும் வந்து இருக்காது. கிளியராக நீங்கள் வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கலாம். இது வந்து ப்ரோ டிப்ஸை நீங்கள் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவு எல்லாத்தையும் வந்து இதில் அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். 4-5 முறை நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி அந்த வாய்ஸை வந்து கரெக்டாக செட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்க. வீடியோ எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியலனா சைடில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, ரெண்டு வீடியோவில் ரெண்டுத்தையும் பார்த்துக்குங்க. ஒன்று ஃப்ரீ வீடியோ, இன்னொன்று வந்து பர்ச்சேஸ்டு. ரெண்டுத்தையும் வந்து பாருங்கள். ஆனால் உங்களுக்கு பக்காவாக வந்து ஒரு வீடியோ எடிட்டராக வாய்ஸ் ஓவர் ஆர்டிஸ்ட்டாக நீங்கள் மாறிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். தங்கள் பொன்னான நேரத்திற்கு நன்றி.